குழந்தைகளே, இன்னைக்கு நாம் ஒரு சிறுகதை கேட்க போகிறோம். நான் உங்களுக்கு ஒரு சிறுகதை சொல்ல போகிறேன். நம்ம கதைக்கு போகலாமா? கதையோட பேர் என்ன? கதையோட பேர் தன்னிறைவு. கதை படிக்கலாம். இனிய காலை பொழுது. சற்று தொலைவில் மாமரத்திலிருந்து ஒரு குட்டி பறவையின் டுட்டு ஒலி இனிமையாக கேட்க அலாரம் ஐந்தரை மணி என ஞாபகப்படுத்திட ஒலி எழுப்பியது. சரண்யா அந்த பழைய கடிகார அலார பொத்தானை அமர்த்திவிட்டு சற்றென்று எழுந்தாள். சென்னையில் கடற்கரையோரத்தில் ஒரு அழகிய ஃப்ளாட்டில் கணவன் அரவிந்தோடு அவள் வசிக்கிறாள். அவளுக்கு இனிய இரண்டு குழந்தைகள். அவர்கள் பெயர் அருண், அமுதா. அவளுடைய கணவன் அரவிந்த் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். ஒரு சிறப்பு அதிகாரியாக இருப்பதால் அவர்களால் இருவரின் சம்பாத்தியத்தில் இந்த ஃப்ளாட்டை சென்ற வருடம் வாங்க முடிந்தது. அன்று லீவு என்பதால் சற்று பொறுமையாக வேலைகளை முடித்துவிட்டு வாக்கிங் போவதற்கு ரெடியாகிறாள். காப்பி கலந்து கணவனுக்கு ஃப்ளாஸ்கில் வைத்துவிட்டு ஐந்து நிமிடங்களில் ரெடியாகி கிளம்பினாள். வாக்கிங் செல்லும் பொழுது சாலையோர மரங்களை ரசித்தவாறே அவள் நினைவுகள் பின்னோக்கிச் சென்றன. ஃப்ளாஷ்பேக் என்பார்களே, அதுபோல். அவளுக்கு ஒரு சகோதரி, சரண்யாவுக்கு ஒரு மூத்த சகோதரி, பெயர் தன்யா. இருவரும் படிப்பில் சுட்டிதான் என்றாலும் அவளுடைய சகோதரி அதிக முயற்சி செய்யாமலேயே எளிதாக முதல் மதிப்பெண் பெற்றுவிடுவாள். அப்பொழுது ஒரு சிறு சம்பவம் அவள் நினைவுக்கு வந்தது. சரண்யாவுக்கு எட்டு வயது இருக்கும்.
இருவரும் பள்ளிக்கு செல்வதற்கு ரெடியாகிறார்கள். அம்மா சரண்யாவிடம், சரண்யா, அக்கா போன லீவில் பரீட்சையில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறாள் பார், ஏன் உன்னால் வாங்க முடியவில்லை என்று கூறினார். ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் என்று அம்மா இதை சாதாரணமாகத்தான் கூறினார்கள். ஆனால் சரண்யாவுக்கு அது மனதை நெருடியது. தன்யா சரண்யா இருவரையும் அப்பா நகரின் சிறப்பான ஆங்கில பள்ளியில் சேர்த்துள்ளார்கள். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக முற்றுப்புள்ளி வைப்பது போல் காலாண்டு தேர்வு ரிப்போர்ட் வகுப்பு வாரியாக பள்ளியில் கொடுத்தார்கள். அன்றைய தினம் இளையவள் சரண்யாவுக்கு ரிப்போர்ட் கொடுத்தார்கள். அவளுக்கு இரட்டிப்பு சந்தோஷம் இரட்டிப்பு சந்தோஷம். அதற்கு காரணம், அவள் வகுப்பில் அவள் முதல் மதிப்பெண், முதல் மார்க் எடுத்திருந்தாள், முதல் ரேங்க் வாங்கியது. அன்று பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பி வரும் பொழுது திரும்பி வந்து அம்மாவிடம் தன் ரிப்போர்ட்டை காண்பித்தாள். அப்பா, சரண்மா, நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தது குறித்து எனக்கு மிகவும் சந்தோஷம். ஆனால் உன் பாடங்களை நீ மனப்பாடம் செய்து படிக்கக்கூடாது. படிக்கும் பொழுது நம்மளுடைய அறிவை மேன்மேலும் விரிவுபடுத்தி கொள்வதற்கும் பல விஷயங்களை தெரிந்து கொள்வ கொள்வதற்கும் ஆர்வத்துடன் கல்வி கற்க வேண்டும். சரண்யாவுக்கு சற்றென்று முகம் வாடியது. ச்ச, எவ்வளவு கஷ்டப்பட்டு ரேங்க் எடுத்தாலும் பெற்றோர்கள் அக்காவை பாராட்டுவதைப் போல் நம்மை பாராட்டவே இல்லையே, ஏன் இப்படி உள்ளார்கள் என்று குறைபட்டு மனதில் குறையோடு இருந்தாள். சரண்யாவுக்கு அப்பாவின் அறிவு அறிவுரையின் நல்ல நோக்கம் புரியவல் புரியவில்லை. அடுத்த நாள் தன்யா தன்யாவிற்கு ரிப்போர்ட் கொடுக்கப்படும் நாள். தன்னை பாராட்டவில்லை என்பது அவளுக்கு மிகவும் சரண்யாவுக்கு நெருடலாக இருந்தது. தன்யா இரண்டாம் ரேங்க் எடுத்திருந்தாள். அப்பா அவள் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு, நீ எப்பொழுதும் முதல் ரேங்க் வாங்குவியே, பரவாயில்லை என்று தட்டி கொடுத்துவிட்டு ரிப்போர்ட்டில் கையிட் கையெழுத்திட்டு கொடுத்தார்.
தன்னுடைய தந்தை பாடங்களை புரிந்து படிக்க வேண்டும், ஆர்வத்துடன் படிக்க வேண்டும், அதுதான் நம்மளுக்கு மிகவும் நன்மை பயக்கும் என்ற ஒரு நல்ல கருத்தை அவள் ஒரு கல்லூரியில் பேராசிரியாக பணியாற்றிய பொழுதுதான் புரிந்தது. அர்த்தம் புரியாமல் படிப்பதற்கும் பாடங்களை அறிவை வளர்த்து கொள்ள உதவும் தோணியாக நினைத்து படிப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. ஆர்வத்தோடு படித்தால் மேன்மேலும் படிக்க தூண்டும். மார்க் எடுப்பதற்கு மட்டும் படித்தால் நம்மளுக்கு நம் மற்ற திறமைகள் மேம்படா மேன்மையடையாது. லைஃப் ஸ்கில்ஸ் என்பார்களே, அது வளராது. இந்த தன்னிறைவு சரண்யாவிற்கு பள்ளி கல்லூரி முடித்து நல்லதொரு வேலை கிடைத்து சுயமரியாதையோடு வாழ ஆரம்பித்த பின்தான் புரிந்தது. சரண்யா வாக்கிங் முடிந்துவிட்டு வீட்டு வீட்டிற்கு வருவதற்குள் தன்னிறைவு என்ற தலைப்பில் மாணவர்களுக்கு ஆற்ற இருக்கும் சொற்பொழிவின் முக்கியமான கருத்துக்களை மனதில் வரிசையாக பதிய வைத்துக்கொண்டு வீடு திரும்பி தன் பணிகளை கவனிக்கச் சென்றாள். குழந்தைகளே, இதிலிருந்து இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க? உங்கள் பாடங்களை ஆர்வத்துடன் பல நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு, நம் அறிவை மேன்மேலும் வளர்ப்பதற்கும் கல்வி கற்க வேண்டும். நீங்கள் செய்வீங்களா?